ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி. பொதுவாக நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நிச்சயமாக உங்களுடைய சுகமேன்மையை கெடுக்கவே செய்வார். நிச்சயம் நிம்மதியோ அல்லது மன நிறைவோ மன மகிழ்ச்சி என்பது மிக குறைவாக தான் இருக்கும். பெருசாக சொல்லும்படி அதில் நீங்கள் ஒரு நிறைவு பெற இயலாது என்பது நிச்சயம் நிதர்சனமான உண்மையும் கூடவே. பொதுவாகவே நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது அவர் வலுவான அமைப்பில் இருக்கக்கூடியது. நிச்சயமாக அவருடைய செயலை சரியாக செய்யக்கூடிய வலு பெற்று இருக்கார். சனியை பொறுத்த அளவுக்கு இயல்பாகவே வந்து அசுபர் தான். ஏன்னா நியாயம், நேர்மைக்கு கட்டுப்பட்டவர், நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடியவரே சனீஸ்வர பகவான். அவர் இயல்பாக விருச்சக ராசிக்கு ஆகாது. ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் சுத்தமாக ஆகாது. செவ்வாயை பொறுத்த அளவுக்கு மிக வேகமான ஒரு கிரகம், சரிங்களா? வேகம், தைரியம், கோபம், பலம், வெற்றி பெற துடிப்பதுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு கொண்ட கிரகம். ஆனால் சனி நேர் எதிர், அப்படி ஆப்போசிட். பொறுமை, மந்தத்தனம், தடைகள், தாமதம், எந்த ஒரு விஷயத்திலும் சோம்பேறித்தனம், வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருக்கும் ஒழிய வேகம் சுத்தமாக இருக்காது, ரொம்ப பொறுமை. அப்போ அந்த மாதிரியான ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் அமைவதில் தடைகள் ஏற்படலாம். அல்லது வண்டி வாகனம் பழுது வச்சுக்கிட்டே இருக்கும். வீட்டை புதுப்பிக்கிறது அல்லது வீடு மாறுறது, வீடு கட்டுறன்ற பேரில் கடனை உடனே வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறது, அல்லது பாதி கட்டினபடியே நிற்கிது, இல்லை வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க முடியலை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் கொடுக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பில் என்ன தான் விழுந்து விழுந்து பரண்டாலும் கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்கிற மாதிரி படிப்பில் சொல்லும்படி பெரிய அளவுக்கு பயன் இருப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவு தான். சுகம் என்பது நிச்சயமாக கெடுங்க, அதான் உண்மை. சனி பொதுவாக நான்காம் இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவருடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேஷ ராசி. பொதுவாக ஆறாம் இடம்ன்றது ஒரு வகையில் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு மற்றும் அந்த இடம் வந்து ஒரு வகையில் வேலையை குறிக்கும், சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆறில் சனியுடைய பார்வை இருக்கிறதுனால கடன் பிரச்சனைக்கு ஆளாகுது, வம்பு வழக்குகளுக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் எவ்வளோ தான் விட்டு விட்டு கொடுத்து விலகி போனாலும் வம்படியாக பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். கடன் சுமைக்கு ஆளாவது அல்லது வேலை சுமை, பணிச்சுமை, வேலை நீங்கள் ரொம்ப நேரம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு நிறைவு இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது. நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்க, அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு நிறைவு இருக்காது. சிலர் கஷ்டப்படுறது வேலையினால், சிலர் வேலை இல்லாமலே கஷ்டப்படுவாங்க. வேலைக்காக ஏறாத இடம் ஏறி கேட்காதவங்க கிட்டலாம் உதவி கேட்டு என்ன பண்ணாலும் வேலை கிடைக்கலங்க, மீறி கிடைச்சாலும் அது குறைவான வருவாயாக இருக்குது, அந்த உழைப்புக்கும் அந்த ஊதியத்துக்கும் எந்த இடத்துலும் சம்மந்தமே கிடையாதுன்ற மாதிரி சிலருடைய மனோநிலை இருக்கும். புரியுதுங்களா? அதனால் வம்பு வழக்குகள் நிச்சயமாக இருக்கும், பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மனதில் ஒரு நிறைவோ அல்லது மனதில் ஒரு திருப்தி இருக்காது. பயம் என்பது மனதை குடிக்கொள்ளும். ஏன்னா எதிரி பயம் நிச்சயமாக இருக்கும். சனி பார்வை இருக்கிறதுனால எதிரிகளால் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதே சமயத்தில் சனியின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம். தொழில் வியாபாரம் போட்டிகள் சற்று மிகுதியாக இருக்கும், அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கும். அதை தான் சொல்லிட்டேனே, நிம்மதி இருக்காதுங்க, சந்தோஷமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. மனதளவில் ஏதாவது குறை. பொதுவாக வாழ்க்கையில் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவனுக்கும் குறை இருக்கும் தான். ஆனால் சில வகையில் அது குறைவாக இருக்கும். உங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃபில் நடக்கிற அந்த ஒரு நடவடிக்கை, ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு கண்டுட்ட உடனே அடுத்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மட்டும் மிக குறைவின்றி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை, மகிழ்ச்சி என்பது மிக குறைவு. மனதளவில் இறுக்கமான ஒரு சூழ்நிலை, மனதில் ஆயிரம் கவலை கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு புன்னகையான ஒரு தோற்றம், போலியான ஒரு முகம்னு சொல்லலாம். அப்படித்தான் நீங்கள் உங்களுடைய தோற்றத்தை காமிச்சிட்ருப்பீங்க. மற்றபடி இந்த காலகட்டத்தில் ஒரு நிறைவு என்பது விருச்சக ராசி மனதில் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. சரிங்களா? அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசி எடுக்கின்ற முயற்சிகளில் டபுள் ஸ்ட்ராங்காக கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். சுலபமாக அல்லது ஈஸியாக கிடச்சிடாது. சிலர் சும்மா ஸ்டார்ட் பண்ணால் போதும் எல்லாமே நல்லபடியாக இருக்குன்ற மாதிரி இருக்கும். பட் இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, இப்போ ஒரு மிஷினரி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பைக் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி போய் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ஸ்டார்ட் பண்ணால் பெட்ரோல் இருக்காது, இல்லை வண்டியில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி இவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் கூடவே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மனோநிலை, மனோத மனதை உறுதிப்படுத்தும் போது அதனால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்தை இவங்க எவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிறது தான் இவங்களுக்கு இப்போ இருக்கிற மிகப்பெரிய ஒரு இது. ஒரு வகையில் அதை ஈஸியாக எடுத்துக்கணும். பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்கள் எவ்வளோ ஈஸியாக பார்க்குறீங்களோ, எவ்வளோ சிறுசாக பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டு. ஒரு வகையில் தொழில் வியாபாரத்தில் போட்டி இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். அதே சமயத்தில் அலைச்சல் சற்று மிகுதியாக இருக்குங்க. ஒரு ஒரு மன நிறைவு ஒரு சிறப்பாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ஒரு வகையில் சனியின் பத்தாம் பார்வை, சரிங்களா, பத்தாம் பார்வை உங்கள் ராசியே வந்து அவர் பார்க்கறதுனால நிச்சயமாக அதுவும் கூட உங்களுக்கு பல சிரமங்களையே கொடுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கும்போது தூக்கம் கிடையாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கவலை மட்டும் அதிகமாக இருக்குது. வண்டி வாகனங்கள் பிரச்சனை, வீடு பிரச்சனை, அல்லது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள், அல்லது வியாபாரம் தொழில் சார்ந்த பிரச்சனைகள்னு பலவிதமான பிரச்சனைகள், கடன் சுமைக்கு ஆளாவது என பல தொல்லைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் கூட ஓரளவுக்கு சரி செஞ்சிடலாம், அதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான். ஆனால் கடைசியில் உங்கள் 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 அதாவது உங்களுடைய இயல்பையே அது கெடுத்துரும். சனியின் பத்தாம் பார்வை உங்கள் ராசியை, விருச்சக ராசியை பார்க்கும்போது உங்களுடைய இயல்பு குணம், வேகம், சுறுசுறுப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய தைரியத்தையே வந்து முடக்கும். நீங்கள் எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாலும் கூட அடிமேல் அடி விழுந்தால் அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. ஒரு தோல்வி, இரு தோல்வி, அட மூணு முறை கூட தோக்குறீங்க, தைரியமாக இருப்பீங்க. அதுவே பல முறை தோற்றுக்கிட்டே இருந்தால் உங்களுக்குள்ளே அந்த தைரியம்ன்றது குறைய ஆரம்பிச்சிரும். அது டோட்டலாக போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பலம் குறைஞ்சி உங்களால் செய்ய முடியாதுன்ற அந்த மனோநிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஒரு மடங்கு ஒருத்தருக்கு கெடுதல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா பல மடங்கு கெடுதல் தரக்கூடிய ஒரு கிரகமே. ஆனால் பல மடங்கு நீங்கள் நன்மை செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மடங்கு நன்மையை தரக்கூடிய கிரகமே. அதாவது பாரபட்சம்ன்றது இவர்கிட்ட கிடையாதுங்க. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்லதும் தருவார், நல்லதும் உண்டு. ஆனால் நல்லது நினைக்கிறதுக்கு மனம் இப்போ இருக்காது. ஏன்னா எதுவுமே செய்யாமல் ஒருத்தன் வந்து ஓபி அடிச்சுக்கிட்டு அவனும் உங்களுக்கு ஈக்குவலான சம்பளம் வாங்குறான். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுக்கு ஈக்குவலான சம்பளம் வாங்கும்போது அந்த இடத்துல உங்கள் மனசு என்ன நினைக்கும்? அவனை பற்றி நீங்கள் போராமப்படுவீங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், இவ்வளோ லோல் கட்டுறோம், நமக்கும் அதே தான், அவன் ஏமாற்றி கொடுக்குறான், அவனுக்கும் இதே தான் போது அந்த போராமை குணத்துக்கும் சனிக்கும் சுத்தமாக ஆகாது. ஒருத்தருக்கு நீங்கள் கெடுதல் நினச்சாலே போதும், அது உங்களுக்கு நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கஷ்டமே பட்டாலும் கூட, ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை அதை நினைக்க வைப்பார். நீங்கள் நினைக்கும் போது அதற்கான பலனை கொடுப்பார். அதாவது குழந்தையையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற ஒரு கதை, அது அந்த கான்செப்ட் தான். உங்களை தவறு செய்வதற்கு தூண்டுவதும் சனீஸ்வர பகவானே, தவறுக்கான தண்டனையும் அவரே கொடுப்பார். அப்போ தவறு செய்ய தூண்டினாலும் நீங்கள் தவறு செய்யக்கூடாது. தவறுனா அதாவது கெடுதல் நினைக்கக்கூடாது. ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் என்னோட போகட்டும்ன்ற எண்ணம் இருந்தால் அந்த நல்ல குணம், நல்ல எண்ணத்திற்கு உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அதுதான் உண்மை. அந்த மாதிரியான மனோநிலைக்கு தள்ளப்படணும்னா வாழ்க்கையில் அதீத அனுபவம் வேணும். அதுக்கெலாம் அதிக அனுபவம் இருந்தால் நிச்சயம் அந்த குண இயல்பு ஆட்டோமேட்டிக்காக வரும். அனுபவம் இல்லாமல் அடுத்தவங்க பார்த்து போராமப்பட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கே அது கஷ்டத்தை கொடுக்கும். கண்ணாடியை பார்த்து திட்டிக்கிறதுக்கு சமம். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு நினைக்கிறது திரும்ப உங்களுக்கே கிடைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு நிலை. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த அத் அர்த்தாஷ்டம சனி நிச்சயமாக நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய நன்மைகள் இதனால் விருச்சக ராசிக்கு நிச்சயமாக கிடையாது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, குரு பார்வை இந்த சனீஸ்வர பகவானை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும், ஓரளவுக்கு மட்டுப்படுத்தும். அப்போ அதன் மூலம் வந்து விருச்சக ராசி ஓரளவுக்கு தற்காத்துக்குவாங்க, ஓரளவுக்கு பல பிரச்சனைகள்லேருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். எவ்வளோ விஷயங்களில் மாறுதல், மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெட்டர் ஃபீல் கிடைக்கும். அதனால் குரு பயிற்சி, குரு பார்வை வரும்போது இவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. ஒரு வகையில் அதுவரை பல பிரச்சனைகளையும் பல கஷ்டங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கும். மன மனதை விட்டுறாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு மனோ தைரியத்தை விடுங்க.
தன்னம்பிக்கையோடு இருங்க. கெடுதல் செய்யணுன்ற எண்ணம் மட்டும் கூடாது. நல்லதை நினைங்க. முடியலைன்னா கூட பரவாயில்ல, உங்களால் அதை செய்ய முடியாதுன்னா கூட ஒருத்தவங்களுக்கு நல்லது நினச்சாலே போதும், கடவுள் உங்களுக்கு துணை நிற்பார். அதே மாதிரி சனீஸ்வர பகவானை பொறுத்த அளவுக்கு உங்களை சோதிப்பார். நீங்கள் கெடுதல் செய்கிறீங்களா இல்லையான்னு சோதிச்சு பார்க்கறது சூழ்நிலை. அதாவது நீங்கள் ரொம்ப பட்னியாக இருக்கீங்க, ரொம்ப பசி, ஆனால் ஒருத்தவங்க கிட்ட வந்து எல்லாமே இருக்குது, அவங்க உங்களுக்கு கொடுக்கல, கொடுக்க அவங்களுக்கு மனம் கிடையாது. அப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை தான் இந்த இடத்துல சனீஸ்வர பகவான் எதிர்பார்ப்பார். அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு அவங்கக்கிட்ட அடித்து பிடுங்கி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இருந்து பல மடங்கு கஷ்டத்தை தான் கொடுப்பார். புரியுதுங்களா? அதாவது இதுதான் இது அதனுடைய கான்செப்ட். உங்களை தவறு செய்யாமல் இருப்பதற்கான மனோநிலைக்கு உருவாக்கக்கூடியது தான் சனி. ஏன்னா சனீஸ்வர பகவான் நீதிமான் இல்லைங்களா? அவர் உங்கள் இப்போ அவர் இருக்கிறது நான்காம் இடம் தான், ஆனால் அவருடைய பார்வை பலமும் ஒரு வகையில் வலுதான். அவர் இருக்கிறது நான்காம் இடமா இருந்தாலும் அவருடைய பத்தாம் பார்வையாக உங்கள் ராசி விருச்சக ராசியையே பார்த்து அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராரு. அப்போ அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும்போது அவர் என்ன செயல்பாடு, தாமதம் தான், தடைகள் தான், பல பிரச்சனைகள் தான், இது எல்லாத்தையும் எதிர்கொள்கிற மனோதிடத்தையும் நல்ல குணத்தையும் நீங்கள் வளர்த்துக்கும் போது நிச்சயமாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மையையே செய்வார். புரியுதுங்களா? அதாவது ஊரோடு ஒத்து செல்லும் போது அதனுடைய பலன் வேறு. எல்லாருமே வந்து சட்டை போட்டுட்ருக்காங்க, நீங்கள் ஒருத்தர் மட்டும் சட்டை இல்லாமல் போனால் தனியாக தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி. அப்போ எல்லாரும் சட்டை போட்டுட்ருக்கும்போது நீங்களும் அந்த இடத்துல சட்டை போட்டுட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு குண இயல்பு. அதனால் நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க. குரு பயிற்சி நிச்சயம் உங்கள் வாழ்வியலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுவரை கொடுமையான, கொடூரமான, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சில பல விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.